வணக்க மக்களே, சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்கக்கூடிய ஏழு கீரைகளை பற்றி பார்க்கலாமா? ஸோ ஏழு நாளைக்கு ஏழு கீரையை சாப்பிட்டு நம்மளுடைய சர்க்கரையை ரொம்ப சீக்கிரமாக குறைச்சிடலாம். சரி வாங்க மக்களே, இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். வாங்க அது என்னென்ன கீரை எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ பச்சை காய்கறிகளில் கீரை எப்போதும் வந்து ஸ்டார் தாங்க. குறைந்த கலோரியான கீரைகள் உடலுக்கு பல வழிகளில் வந்து நன்மை செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கீரைகளை தினசரி நம்ம எடுத்துக்கொண்டால் நம்மளுடைய உடலுக்கு வந்து எந்த ஒரு பக்க விளைவுகளும் ஏற்படாது அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து கீரைகளில் இல்லாத சக்தியே இல்லை, நமக்கு அயன் கம்மியாக இருக்கா, கண்டிப்பாக வந்து இந்த கீரையை தான் ஃபஸ்ட்டு பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி நம்மளுடைய உடலில் உள்ள அந்த சக்தியை அதிகரிக்கவும் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தவும் கீரை வந்து நம்மளுடைய உடலுக்கு ரொம்ப நல்லது பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆயுர்வேதத்தில் எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா காலங்காலமாகவே குறிப்பாக சர்க்கரை நோயாளிகள் தினமும் கீரை எடுப்பதனால நிறைய பலன்கள் வந்து பெறுறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கீரை சாப்பிடலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ சர்க்கரை நோயாளிகள் மருத்துவர்களுடன் உணவு முறை, வாழ்க்கை முறை இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளும் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ வந்து மருத்துவர்கள் சொல்கிற உணவுகளை என்ன தான் ஃபாலோ பண்ணாலும் நமக்கு வந்து கீரையும் ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சர்க்கரை நோயாளிகள் என்ன சாப்பிட்லாம், எங்கே வந்து நம்ம சாப்பிட தொடங்கலாம், நம்ம கீரைகளா காய்கறிகளா பழங்களா எதை சாப்பிட்றது அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் எப்போவுமே வந்து இந்த பிரச்சனை வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஸோ வந்து நார் சத்து அதிகம் நிறைந்த உணவுகள் தாங்க கீரைகள். பெரும்பாலும் நிறைய கீரைகள் இருக்குது. அதில் ஒரு ஏழு வகையான கீரைகள் நம்மளுடைய சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சர்க்கரை நோயாளிகள் முதல் நாள் என்ன சாப்பிடணும் அப்படின்னா நான் வந்து ஏழு கீரைகளை சொல்கிறேன். ஏழு நாளுக்கு ஏழு கீரையை சாப்பிடுங்க, நம்மளுடைய உடல் அவ்வளோ ஆரோக்கியமாகிடும். ஸோ முருங்கைக்கீரையை சாப்பிட்லாம். ரொம்ப எளிதாக நமக்கு வந்து அடிக்கடி கிடைக்கக்கூடிய இந்த ஒரு முருங்கைக்கீரை ரொம்ப நல்லது, நம்மளுடைய உடலுக்கு அற்புதமான விஷயங்களெல்லாம் வந்து பயன்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. கீரைகள் வந்து தொடர்ந்து சாப்பிட்றதுனால உங்களுடைய உடலில் நிறையவே வந்து நல்லது நடக்கும். ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட்களும் ஃபோலிக் ஆசிட் சத்துக்களும் வைட்டமின் டுவெல் மெக்னீசியம் போன்றவை வந்து நிறைவாக இந்த ஒரு கீரைகளில் காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி வந்து ஏழு கீரையை ஏழு நாள் சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடல் ரொம்பவே வந்து நம்மளுடைய சர்க்கரையெல்லாம் குறைஞ்சி ரொம்பவே வந்து அழகாக மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ செவ்வாய்க்கிழமை என்ன கீரை சாப்பிடணும் அப்படின்னா அகத்திக்கீரை. ஸோ புதன்கிழமை கரிசலாங்கண்ணி கீரை, வியாழன்கிழமை வந்து பருப்பு கீரை, வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா கண்டங்கத்திரி கீரை, சனிக்கிழமை வெந்தயக்கீரை. ஸோ வெந்தயக்கீரையோ வெந்தய எண்ணெய், வெந்தயம் இந்த மாதிரி எதுனாலையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஏன்னா அனைத்து சத்தும் வந்து அந்த வெந்தயத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து ஒரு நாளைக்கு ஐம்பது கிராம் அளவு கீரைகளை எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. ஸோ வந்து இதில் நமக்கு முப்பது கிராம் நார் சத்து அதிலே வந்து கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கீரைகளை தொடர்ந்து எடுப்பதனால குடல் சார்ந்த, ஜீரண மண்டலம் சார்ந்த, ஈரல், பித்தப்பை, கணையம் சார்ந்த உறுப்புகளுடைய செயல்பாட்டில் மிகப்பெரிய ஒரு மாறுதலை நம்மளால் எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா கீரைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துகளும், ஃபோலிக் ஆசிட் சத்துகளும், வைட்டமின் பி டுவெல் சக்தி, மெக்னீசியம் போன்றவை நிறைவாக இருக்குங்க. இவை அனைத்தும் சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏற்ற ஒரு சத்தாக இருக்கிறதுனால அனைத்தும் வந்து இந்த கீரைகள் மூலம் நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சர்க்கரை நோயாளிகளுக்கு எப்போதும் ஏதாவது வந்து கொறித்து கொண்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் கீரையை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரியான ஒரு உணர்வு நமக்கு ஏற்படாது. சர்க்கரை நோயாளிகளில் ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா மது அருந்தும் பழக்கம் கொண்டிருந்தால் அவர்கள் கீரைகளை தொடர்ந்து எடுக்கும்போது மறு மது வந்து அருந்துவதால் உண்டாகக்கூடிய ஈரல் பிரச்சனைகள் வந்து குறையும் அப்படின்ற மாதிரி வந்து எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கொள்ள கீரைகள் பயன்படுது. ஸோ இப்படி வந்து ஏழு நாட்கள் ஏழு கீரைகள் என நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து இதை எடுத்து வர வேணும். பிறகு உடலை வந்து ரத்த சர்க்கரை அளவு வந்து நமக்கு கண்டிப்பாக குறைஞ்சி நம்மளுடைய உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் ஏழு நாட்கள் தொடர்ந்து ஏழு கீரை அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் சாப்பிட்டு வர கண்டிப்பாக நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவானது குறைஞ்சிரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. ஸோ கீரை சாப்பிட்றது நம்மளுடைய உடலுக்கு நல்லது தானே. கண்டிப்பாக நீங்கள் இதை பண்ணி பாருங்கள். இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தகவல்லாம் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.